யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குலேந்திரன் பாலசிங்கம் அவர்கள் 19/5/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் வேலணை மேற்கை பூர்வீகமாக கொண்ட காலம் சென்ற பாலசிங்கம் கணபதி பிள்ளை மரகதம் தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான மூசி திருநாவுக்கரசு சாவித்திரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கௌரி அவர்களின் அன்பு கணவரும், சுரேந்திரன் மேனகா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், சுமதினி ஸ்ரீதர் ஆகியோரின் மைத்துனரும், சங்கரி பிரபாகர் ஸ்ரீதர் சுதாகர் வாணிஸ்ரீ மனோகர் மைதிலி மீரா ஆகியோரின் அன்பு அத்தானும், குணாளன் சுகன்யா சுகுணா சிவகுணாளன் கார்த்திகா ஜெயந்திரன் ஆகியோரின் அன்பு சகலனும், ஆரணி அருணன் கௌசிகன் ஜோதினி ஜீவகன் சங்கவி சிவசன் வாகீசன் சேயோன் ஷௌமியா மயூரா விஸ்வா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், பிரணவன் அஃபியன் ஆரபி யாதவி ஆதவன் பார்கவி ஆதித்தன் சாரங்கன் சுவேதன் சாருதி கதிர்சன் ஆகியோரின் பெரிய மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.